குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்ட பைல்வான், பலர் முன் பட்டன நோஸ்கட் செய்த விஷால் அப்படி என்ன கேட்டாரு தெரியுமா? ஏற்கனவே பிரபல இயக்குனர் ஹரியோடு இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ள பிரபல நடிகர் விஷால் தற்போது மீண்டும் இயக்குனர் ஹரி இயக்கத்தில் நடித்து வரும் திரைப்படம் ரத்னம். அரண்மனை 4 திரைப்படத்தோடு இந்த திரைப்படம் போட்டி போடும் என்று எதிர்பார்த்த நிலையில் அந்த போட்டியில் இருந்து அரண்மனை 4 திரைப்படம் விலகிய நிலையில் சிங்கிளாக ரத்னம் திரைப்படம் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்நிலையில் அப்படக்குழுவினர் தொடர்ச்சியாக ப்ரமோஷன் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் சென்னையில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்களின் கேள்விக்கு இயக்குனர் ஹரி மற்றும் நடிகர் விஷால் பதிலளித்தனர். அப்போது பிரபல சினிமா விமர்சகரும் மூத்த பத்திரிகையாளருமான பயில்வான் ரங்கநாதன் ஏற்கனவே விஷால் கூறிய ஒரு கருத்து குறித்த சர்ச்சையான கேள்வியை எழுப்பினார். சிறிய பட்ஜெட்டில் படம் செய்ய வர வேண்டாம், அது ஒன் மோர் சிறிய பட்ஜெட்டில் படம் செய்ய வர வேண்டாம், அது தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று கூறியிருக்கிறீர்கள். ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ் மற்றும் பிரேமலு போன்ற திரைப்படங்கள் மிக குறைந்த அளவிலான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு கதை நன்றாக இருந்ததால் அவை சூப்பர் ஹிட் படங்களாக மாறியது. இதற்கு என்ன சொல்ல வருகிறீர்கள்? அது எப்படி சாத்தியமானது என்று கேட்க, இதை கேட்ட நடிகர் விஷால் சட்டென கோபமடைந்தார். முதலில் யார் இந்த கேள்வியை கேட்டது என்று விஷால் கேட்க, செய்தியாளர்கள் அனைவரும் பயில்வான் ரங்கநாதன் சார் தான் இந்த கேள்வியை கேட்டார் என்று கூறினார்கள். உடனே விஷால், சத்தியமா நான் அவருக்கு பதில் சொல்ல மாட்டேன், அண்ணன் கேட்ட கேள்விக்கு நான் வெளியில் சென்று பதில் கூறுகிறேன், ஒரு பொதுச் செயலாளராக என்னை பேச வைக்க வேண்டாம், நிச்சயம் நான் பயில்வான் அண்ணன் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன் என்று அவர் கூறினார். சர்ச்சையான பல கேள்விகளை முன்வைப்பதற்கு பெயர் பெற்றவர்தான் மூத்த நடிகரும் பத்திரிகையாளருமான பயில்வான் ரங்கநாதன். அண்மையில் நடிகை மீனாவின் திருமணம் குறித்து பேசி தமிழ் சினிமா ரசிகர்களின் கடும் கோபத்திற்கு ஆளானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.